கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே மத்தேயு ஆறாம் அதிகாரம் வசனம் எட்டிலே, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மை அறிந்த ஒரு தகப்பன் நமக்காக இருக்கிறார். நம்மை அறிந்த ஒரு பிதா நமக்காக இருக்கிறார். நம் தேவைகளை சொல்லுவதற்கு முன்பாகவே, நம் வாய் திறவாவதற்கு முன்பாகவே, நம் இருதயத்தில் தோன்றுவதற்கு முன்பாகவே நம்முடைய தேவை என்ன என்பதை அவர் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய சரீர தேவை என்ன அப்படின்றதையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு அனுதின தேவைகள் என்ன அப்படின்றதையும் அவர் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, சரீர வாழ்க்கையில நம்முடைய அனுதின தேவை என்ன? நமக்கு உணவு தேவை, உடை தேவை, உறைவிடம் தேவை, மறைவிடம் தேவை, நமக்கு ஜீவன் தேவை. இது எல்லாத்தையும் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறவராயிருக்கிறார். ஆகையால் தான் நாம் எதற்காக கவலைப்படக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு அனுதின தேவைகள் உண்டு. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுதின தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளையும் சந்திப்பது மிகவும் கடினமானதா இருக்கும். அந்த அனுதின தேவைகளை நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எப்படி அந்த அனுதின தேவைகளை கேட்க வேண்டும் என்று சொன்னால், வேதத்திலே பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த அந்த காரியங்களின் அடிப்படையிலே, அவர்களுக்கு தேவன் செய்த காரியங்களின் அடிப்படையிலே நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். முதலாவது நம்முடைய அனுதின தேவை என்ன தெரியுங்களா? நமக்கு அனுதினமும் தேவனுடைய பலன் தேவைப்படுகிறது. அதாவது அன்றைக்கு ஆண்டவர் சிம்சோனுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருந்தாரோ அந்த பலன், சிம்சோனுடைய பலன் நமக்கு தேவைப்படுகிறது. இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில விசிடம் தேவை. அதாவது சாலமோனுக்கு தேவன் ஒரு விசிடம் கொடுத்திருந்தார் பாருங்க, அந்த விசிடம் நமக்கு தேவை, அந்த ஞானம் நமக்கு தேவை. ஏனென்றால் ஞானம் தான் ஒரு பிரச்சனையை நேர்த்தியாக கையாள உதவி செய்கிறது. ஞானம் தான் நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்கிறது. ஆகையால் சாலமோனின் ஞானம் நமக்கு தேவை. யோபுவின் பொறுமை நமக்கு தேவை. உங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில அநேக நேரத்தில் பொறுமை இழந்து நீங்கள் பேசிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது, முடிவெடுத்துடக்கூடாது, இல்ல மற்றவர்களை பற்றி நீங்கள் தவறான ஒரு காரியங்களை சொல்லிடக்கூடாது. ஆகையால பொறுமை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். யோபுவின் பொறுமை நமக்கு வேண்டுமாக இருக்கிறது. ஆபிரகாமின் விசுவாசம் நமக்கு வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமின் விசுவாசம் நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் நாம் விசுவாசத்தினாலே உலகங்களை ஜெயிக்க முடியும், விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயிக்க முடியும், விசுவாசத்தினாலே நாம் எல்லா போராட்டங்களையும் ஜெயிக்க முடியும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டது போல ஆபிரகாமினுடைய விசுவாசம் நமக்கு தேவை. அதாவது கண்டு அல்ல, காணாமல் விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் நமக்கு தேவைப்படுகிறது. தாவீதினுடைய தைரியம் நமக்கு தேவை. அன்பு தேவ பிள்ளைகளே, அனுதின வாழ்க்கையில தாவீதை போல நாம் தைரியம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தானியேலை போல ஜெபம் நமக்கு தேவை. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய அனுதின தேவைகளை நாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது நாம் தொடர்ந்து பயணிக்க முடியும், நாம் தொடர்ந்து ஓட முடியும், நாம் தொடர்ந்து நம்முடைய காரியங்களை நாம் நடத்த முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, அனுதின தேவைகளை தேவனிடத்திலே பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் நாம் தொடர்ந்து சோர்ந்து போகாமல் ஓட முடியும். ஆகையால இன்னைக்கு காலை வேளையில பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுத்த அந்த பலன், அந்த ஞானம், அந்த பொறுமை, அந்த விசுவாசம், அந்த தைரியம், இது எல்லாத்தையும் ஆண்டவரிடத்திலே அனுதினமும் கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மளை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே சிம்சோனின் பலன் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. ஆண்டவரே, சாலமோனின் ஞானம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. யோபுவின் பொறுமை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. ஆபிரகாமின் விசுவாசம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. தாவீதின் தைரியம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. இப்படி வேதத்திலே பலருடைய வாழ்க்கையில அவர்களுக்கு ஆண்டவர் அவர்களிடத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன பலனாக இருந்துச்சோ அது எல்லாம் எங்க வாழ்க்கையில பலனாக மாறட்டும். அதை கொண்டு நாங்களும் எங்கள் போராட்டங்களையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் ஜெயிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தருள்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுதின வாழ்க்கையில பலன் இல்லாதவர்களாய், தைரியம் இல்லாதவர்களாய், ஞானம் இல்லாதவர்களாய், விசுவாசம் இல்லாதவர்களாய் ஆண்டவரை இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஒரு ஆவிக்குரிய அனுதின முதிர்ச்சியை, அனுதின அனுதின நடத்துதலை கர்த்தர் அவர்களுக்கு தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.